ஆன்மீக தேடலில் நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து முருகப்பெருமானை பற்றி, முருகன் அடியார்கள் பற்றி, கந்தர் அனுபூதி இந்த மாதிரி நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம புதிய தொடக்கமா கந்தர் அலங்காரத்தோட பொருள் பத்தியும் பார்க்கலாம். பிரம்மதேவர் எழுதின தலையெழுத்தை யாராலையுமே மாத்தவும் அழிக்கவும் முடியாது. பிரம்மன் எழுதுனதை அனுபவிச்சே தான் தீரணும் அப்படின்றது எல்லாரோட கருத்து. ஆனா பிரம்மன் எழுதின தலையெழுத்தை அழிக்கவும் தலையெழுத்தை மாற்றி எழுதவும் முடியும்னு சொல்றாரு அருணகிரிநாதர். கந்தர் அலங்காரம் என்ற நூல்ல சொல்லி இருக்கிறாரு. அருணகிரிநாதர் முருகன் மேல 16,000 பாடல்கள் பாடி இருக்கிறாரு. இதை திருப்புகழ்னு சொல்றோம். இது தவிர கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இந்த மாதிரி நிறைய பாடல்களையும் அவர் இயற்றி இருக்கிறாரு. இந்த எல்லா பாடல்களும் முருகப்பெருமான் சொல்ல அருணகிரிநாதரை எழுதினதாகவும் சொல்லப்படுது. மனுஷங்களோட எல்லா விதமான பிரச்சனைகள், நோய்கள் இது எல்லாம் தீர்றதுக்கு இந்த பாடல்கள்ல தீர்வு இருக்கு. முருகான்னு சொன்னா அவனோட வேலும் மயிலும் உடனே நம்ம முன்னாடி வந்து நிற்கும். அவனோட உருவத்தையும் கருணையும் அடைய விரதமோ வேண்டுதலோ வழிபாடோ தேவையே கிடையாது. அவன் வருவான் அப்படின்ற நம்பிக்கையோடு முருகான்னு கூப்பிட்டாலே போதும், அவன் வந்து நிற்பான். தன்னோட அடியவர்களுக்கு முருகனே குருவாய் இருக்கிறான். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு சொல்லுது அனுபூதி. அவனையே நினைச்சு அவனையே உபதேசித்தோம் அப்படின்னா எல்லாமே கொடுக்கிறவன் தான் முருகப்பெருமான். உலகம் முதல்ல கடல்ல தான் மூழ்கி இருந்தது. அதுக்கப்புறமா நீர் வடிய ஆரம்பிச்சதும் முதல்ல மலை தோன்றி அதுக்கப்புறமா தான் மண் தோன்றினது. முதல்ல தோன்றின நிலப்பகுதி குறிஞ்சி. கல்வி, பண்பு, குணம் இதுல சிறந்து விளங்குறவங்கள உயரிய ஆசனத்துல வச்சு பாக்குறது தான் தமிழர்களோட பண்பு. தெய்வத்தையும் உயர்ந்த ஆசனத்தில் வச்சு வணங்க விரும்பின தமிழர்கள் எது உயர்ந்தது அப்படின்றது யோசிச்சு மண் பரப்புக்கு மேல உயர்ந்து நிற்கிறது மலை அப்படின்னு மலைக்கு மேல ஆண்டவன் அமைச்சு கொண்டாடினாங்க. பெரிய பெயர் பெற்ற அவனை உயர்ந்த இடத்துல வச்சு பாக்குறதுக்காக விருப்பப்பட்டதான் குன்றுக்கு மேல குடியமர்த்தினாங்க முருகப்பெருமான. முருகப்பெருமானோட அருள் விழிகள் அச்சம் அகற்றுது, அவனோட சீரடிகள் இருள் நீக்குது. இறைவனோட திருவருளை அடையிற முயற்சியில இடையறாது ஈடுபடணும். உடம்புனால வணங்கி வேண்டுனாலும் மனசால அவனையே நினைச்சு உருகணும். கடுமையான கஷ்டத்துல இருக்கிறவங்க, மோசமான தலையெழுத்து இருக்கிறவங்க தினமும் கந்தர் அலங்காரத்தை படிச்சு முருகப்பெருமானோட பாதங்களை சரணடைஞ்சு அவரோட பாதம் நம்மளோட தலைக்கு மேல இருக்கிறதா நினைச்சு நெத்தி நிறைய திருநீரை எடுத்து பூசி வந்தா எப்பேற்பட்ட மோசமான தலையெழுத்தும் வாழ்க்கையும் மாறும். முருகப்பெருமானோட அருளால எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலயுமே வெற்றி, நன்மை, வளர்ச்சி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இனி வரக்கூடிய வீடியோக்கள்ல கந்தர் அனுபூதியோட சேர்த்து கந்தர் அலங்காரோட பாடல் பொருளையும் பத்தி பார்ப்போம். இன்னைக்கு காப்பு பாடல்களோட முடிச்சுக்கலாம். அருள் வலிமை மிக்கது திருவண்ணாமலை ராஜகோபுரம். அதோட வடக்கு பக்கத்துல விநாயகர் இருப்பாரு. அவருக்கு முன்னாடி அடியார்கள் தலையில குட்டி கொள்றதையும் அவங்க வழங்கக்கூடிய சர்க்கரை பொங்கலை ஏத்துக்கிட்டு துதிக்கையையும் மதநீர் பெருக்கையும் கொண்ட விநாயகர் பெருமானோட தம்பியான முருகனை வணங்குகிறேன். அடுத்து வர வீடியோக்களில் 10 10 பாடல்களோட பொருள் பற்றி தனித்தனியாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் நல்ல தலைப்பை நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.